Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஆவணம் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லை அப்படின்னா உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த தேதி முதல் இது நடைமுறைக்கு வருது, ஸோ அதை பற்றியான டீட்டெயில் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் எந்த ஒரு வாகனம் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ஆவணம் கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது நீங்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் எந்த ஒரு ஆவணம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாகனத்துக்கு நீங்கள் பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட்டு ஒன்று வாங்கி வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட்டு உங்கள் வாகனத்துக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஃபைன் அப்படிங்கிறது போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது தமிழகத்தில் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாகனத்தில் போயிட்டுருக்கீங்க, அப்போது போலீஸோ யாராவது பிடிச்சிட்டாங்க உங்கள் வாகனத்தை அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு கேட்பாங்க. அப்படி பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கேட்கும்போது உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அபராதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான என்ன ப்ரொசீஜர், இதுக்கான கட்டணம் என்ன, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட்டுக்கு இப்போ பேமெண்ட், அதாவது கட்டணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணிக்கிறாங்க, அதாவது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முன்னே இருந்த பேமெண்ட்டோட இப்போ வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா பொல்யூஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாசு கட்டுப்பாடு குறித்து உங்களோட வாகனத்தில் எந்த அளவுக்கு புகை வந்து வெளியேறுது அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்படி pollution control board பிசிபி அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்கும், ஓகேங்களா. ஸோ அங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம போனோம் அப்படின்னா ஒரு half an hour to one ஹவர்லேயே வந்து வேலை முடிஞ்சிடும் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டூ வீலர்ஸ் எந்த வெஹிக்கிள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே, ஃபோர் வீலரில் எந்த ஒரு மாடல் வெஹிக்கிள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக பொல்யூஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது மஸ்ட்டு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி ஒன்ஸு இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரெனியூவல் பண்ணணும். அதாவது ஸோ நீங்கள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட் எடுத்துட்டீங்க ஜனவரியில் அப்படின்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் வந்து நீங்கள் அந்த வண்டிக்கு உண்டான பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட் எடுக்கணும், சரிங்களா. ஸோ வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வெஹிக்கிளோட மாசு கட்டுப்பாட்டு அந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குது, வாகனத்தில் வெளியேறக்கூடிய புகை அளவு எவ்வளோ இருக்குது, அது பொல்யூஷனை அதிகப்படுத்துதா குறைக்குதா அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்லேயே கொடுத்துருவாங்க. ஸோ மஸ்ட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இது இருக்குது, நீங்கள் கம்பல்சரி இது வாங்கி வச்சுக்கணும். அப்படி வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் போலீஸ் யாராவது பிடிச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபைன் அபராதமாக விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் கெஜெட்டில் வெளியிட்டது. டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வெளியிட்டாங்க. Amendment to the Tamil Nadu motor vehicle ரூல்ஸில் இது ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா section sixty five of the motor vehicles act one ninety eighty eight அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, for issue of certificate of test to measure the standard of smoke or the level of another pollution or both அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மோட்டார் சைக்கிளுக்கு உண்டானது ஒரு ரேட் ஒன்று சொல்லியிருக்காங்க. லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கு ஃபோர் வீலருக்கு ஒரு ரேட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெவி அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு ரேட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபார் மோட்டார் சைக்கிள் அல்லது லைட் மோட்டார் வெஹிக்கிள், அதாவது டூ வீலர் த்ரீ வீலர் இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ரூபா பொல்யூஷன் இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஃபீஸு. அதே மாதிரி லைட் மோட்டார் வெஹிக்கிள் ஃபோர் வீலரில் நூறுரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி மீடியம் குட்ஸ் வெஹிக்கிள், அதே medium passenger motor vehicle, heavy goods vehicle, heavy passenger motor vehicle, இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிசிபி, அதாவது pollution control board தான் நம்ம கொண்டு போய் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு அல்லது ஆஃப்லைனில் நீங்கள் அங்கே டைரெக்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் மஸ்ட்டாக வாங்கி வச்சுருக்கணும். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் அனைத்து வாகனங்களுக்குமே இந்த சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது மஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போலீஸ் உங்களை பிடிக்கிறாங்க அப்படின்னா லைசன்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸு, இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இனிமேல் கேட்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் நீங்கள் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்து, ஸோ இது பிப்ரவரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆவணம் இல்லாமல் நீங்கள் வெளியே போயிடாதீங்க. சரிங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மாசு கட்டுப்பாடு குறித்து உங்களோட வாகனத்தில் எந்த அளவுக்கு புகை வெளியேறுது அப்படிங்கிறது ஒரு சோதனைக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் வாங்க சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.